Honey chicken எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நல்லா வாஷ் பண்ண சிக்கன் எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மிக்ஸை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் வாணலில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் எல்லா பீசஸையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பீசஸையும் நான் தனியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து அதே வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் தேவையான அளவுக்கு சின்னதாக பொடியாக நறுக்கி வச்சுருக்க இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்து அதில் வெங்காயம் ஒன்று தனித்தனியாக வர மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கணும். அது கூட கேப்சிகம் கொஞ்சோண்டு கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகணும். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு க்ரீன் சில்லி சாஸ் ஆட் பண்ணிக்கிறேன். காரம் நம்மளுக்கு எவ்வளோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நான் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். டொமேட்டோ சாஸ் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட சோயா சாஸ் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
நல்லா கொதி வரும்போது தனியாக ஒரு கிளாஸில் ஒரு ஸ்பூன் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஒரு ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். நல்லா கொதி வந்ததும் அதில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஹீட் ஆனதும் அதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கன் பீசஸை ஆட் பண்ணி ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக மேலே வெள்ளை எள்ளு கொஞ்சோண்டு எடுத்து தூவிக்கலாம். அதில் கொஞ்சோண்டு வெங்காயத்தாள் பொடியாக நறுக்கி வச்சு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். சுவையான ஹனி சிக்கன் ரெடி.